அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய இரவு ரமலான் பிறை 3. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஈரக்கொழுந்து பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வபாத்தாகிய இரவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரை விட மேலாக ஆழமாக நேசித்தவர்களுள் அன்னாரின் ஈரக்கொழுந்து என்று வர்ணிக்கப்பட்ட இளைய மகளார் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஒருவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோற்றம், பேச்சு, நடத்தல், அமர்தல், எழுந்திருத்தல் என்று அனைத்து செயற்பாடுகள் குணங்களிலும் ஒப்பாக இருந்தவர்கள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மட்டுமே. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது ஆருயிர் தந்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வரும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சி பெருக்குடன் எழுந்து நின்று பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வரவேற்பார்கள். பிறகு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு முத்தமிட்டு மகளாரை தனது இடத்தில் அமரவும் வைப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வஃபாத்தாகுவதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னர் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் இரு இரகசியங்களை கூறினார்கள். முதலாவது, தான் சீக்கிரம் வஃபாத்தாக போவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுதார்கள். இரண்டாவதாக, எனது குடும்பத்தில் முதலாவதாக நீதான் என்னிடம் வந்து சேருவாய் என்று முன்னறிவிப்பு செய்தார்கள். அப்போது பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆனந்த மேலிட்டால் சிரித்தார்கள். இவ்வுலகில் தனது வஃபாத் தொடர்பான முன்னறிவிப்பை கேள்விப்பட்டதும் சிரித்த ஒரே ஒரு பெண்ணாக இருந்தால் அது பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மட்டுமாகத்தான் இருக்கும். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் அந்த சிரிப்புக்கு காரணம் அவர்களின் வஃபாத் மட்டுமல்ல, தான் உயிரை விட மேலாக ஆழமாக நேசித்த தனது தந்தையிடம் சீக்கிரம் போய் சேரப்போகிறேன் என்ற பேராவல் அது. தனது ஆருயிர் தந்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாத இந்த உலகத்தை அவர்களால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித உடலை நல்லடக்கம் செய்துவிட்டு வந்து கொண்டிருந்த சஹாபாக்களை பார்த்து பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடலை அடக்கம் செய்து அவர்களின் மீது மண்ணை அள்ளி போடுவதற்கு உங்களுக்கெல்லாம் எப்படித்தான் மனம் வந்ததோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது மண்ணை அள்ளி போட்டது உங்கள் மனதிற்கு திருப்தியாக இருந்ததா என்று துக்கம் தாழாமல் கேள்வி கேட்டார்கள். அன்று துக்கத்தால் தலையை தாழ்த்திய பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கிட்டத்தட்ட 6 மாதங்கள் அன்னார் வஃபாத்தாகும் வரை தலையை மேல் உயர்த்தவில்லை. 6 மாதங்களும் தொடராக அழுதார்கள். பிராயச்சித்திற்காக நீண்ட காலம் அழுத ஆதம் அலைஹிஸ்ஸலாம், புத்திர சோகத்திற்காக நீண்ட காலம் அழுத யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இருவரோடு ஆருயிர் தந்தையின் பிரிவால் 6 மாதங்கள் அழுத பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் உலகில் மிக நீண்ட காலம் அழுதவர்கள் என்ற பட்டியலில் இடம் பிடித்துக் கொண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி சரியாக 6 மாதங்களுக்கு பிறகு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் வஃபாத்தாகி தனது தந்தையுடன் போய் சேர்ந்து கொண்டார்கள் என்பதில் அநேகமான இமாம்கள் ஒருமித்த கருத்தில் உள்ளனர். பாத்திமா என்னில் ஒரு பகுதியாவார். எனவே அவருக்கு கோபமூட்டியவர் எனக்கு கோபமூட்டியவராவார். சஹீஹுல் புகாரி. பாத்திமா என்னில் ஒரு பகுதியாவார். அவரை வெறுப்படையச் செய்வது என்னை வெறுப்படையச் செய்வதாகும். அவரை மனவேதனைப்படுத்துவது என்னை மனவேதனைப்படுத்துவதாகும். சஹீஹ் முஸ்லிம். அல்லாஹ் நமது தாய்மார்கள், சகோதரிகள் அனைவரையும் கியாமத்தில் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் சேர்ந்து சுவர்க்கம் செல்வதற்கு அருள் புரியட்டும்.